வணக்கம். என்னோட சேனல்ல பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களுடன் நன்றிகள் பல. எனக்கு தோன்ற விஷயங்கள் எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் வந்து பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதெல்லாம் நான் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசையில ஆரோக்கியம் சார்ந்த ஒன்று என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. Skin care, health care, hair care இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பதிவிடுங்கன்னு. ஸோ இன்னைக்கு அந்த வரிசையில உடல் எடையை குறைக்க முக்கியமா நம்ம என்ன பண்ணணும், பெரிய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண முடியல, டைம் இல்ல அப்படின்னு சொல்றவங்களை பாக்குறோம். அப்படிப்பட்டவங்க இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல எடை குறைக்கிறதுக்கு அது உபயோகமா இருக்கும். Plus it is a detox ட்ரிங்கும் கூட. உடல்ல இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்றதுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட்டை பர்ன் பண்ணணும். அதுக்குதான் நம்ம ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்றோம். அது வந்து இந்த சிம்பிள் ட்ரிங்க் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டு சமையல் அறையில அஞ்சலை பெட்டியில எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடியது. நம்ம சின்ன வயசுல எல்லாமும் நம்மளுக்கு இதெல்லாம் சொல்லி இருப்பாங்க. சாதாரணமா வீட்டிலேயே வீட்டு மருந்துன்னு சொல்ற ஒன்றுதான். ஆனா அது எவ்வளோ மிராக்கிள் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்னொன்னுத்தையும் தேடி போகும்போதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. அப்படிப்பட்ட ஒரு ட்ரிங்க் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பேச போறோம். ஓகே, detox drink, உடல் பருமனை குறைப்பதற்கான ஒரு ஆரோக்கிய பானம் என்ன அப்படின்னா, இதுல முக்கியமா நாம சேர்க்கிறது வெந்தயம், ஃபெனுக்ரிக், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், பிளாக் கியூமின், அதுக்கப்புறம் ஓமம், அஜ்வைன். இந்த மூணு தான் முக்கியமா நம்ம சேர்க்கிறோம். இதை தாண்டி இது ஒரு பானமா தயாரிக்கும் போது நாம இதோட மஞ்சள் பொடி, லெமன். சோ இப்போ இந்த 5 பொருள்கள் தான்.
முக்கியமா நம்மள பாடியை டீடாக்ஸ் பண்ணுது, ஃபேட்டை பர்ன் பண்ணுது, மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. இது ஒன்னொன்னும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கறது வந்து நான் இந்த நிகழ்ச்சியோட இறுதியில சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லிடுறேன். முதல்ல வெந்தயம், ஃபெனுக்ரீக், இதை வந்து எந்த ஒரு மெஷரிங் கப்லயோ ஸ்பூன்லயோ இதில் இருக்கிறீங்களோ அதுல வந்து 5 ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓமம், அது வந்து 2 ஸ்பூன்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் 1 ஸ்பூன். இது தான் நம்மளோட பேசிக் இன்கிரீடியன்ட் நம்ம பொடி பண்ணி வைக்கிறதுக்கு. ஓகே, இப்போ அந்த எப்படி பொடி பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். இது ஒண்ணுத்தையும் தனியா ஒரு வானிலையில நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். வானிலையில ஃபர்ஸ்ட் நல்லா சூடாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லிம்ல வச்சு வெந்தயத்தை போட்டு வருங்க. அது அந்த ட்ரை ஆகும்போது கருகிடக்கூடாது, வாசனை வரும். அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு தட்டுல கொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஓமம், இதையும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரிஞ்சீரகம், இதை வறுத்து ஒரு பிளேட்ல போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் ஆற விடணும். சூடோட பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சியில எடுத்து போட்டு இதை பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிட்டு you can store. எந்த ஒரு பொருளை வீட்டுல நம்ம தயார் பண்ணாலும் அது எல்லாமே ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல போட்டு ப்ரிசர்வ் பண்ணுங்க. இதையும் இந்த பவுடரையும் ஒரு கண்ணாடி டப்பால நீங்க போட்டு வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மாசம் 2 மாசம் வரைக்கும் இந்த பொடி ஒண்ணும் ஆகாது. ஓகேவா? அதுக்கப்புறம் எப்படி இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணணும்? இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அடுப்புல வச்சுட்டு அதுல ஒரு டம்ளர் தண்ணி ஊத்துறோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இதோட நம்ம பொடிச்சு வச்ச இந்த பொடியை வந்து 1/4 ஸ்பூன் போதும். அதுவே நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையானது கொடுக்கும். 1/4 ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கலாம். அந்த தண்ணி கூட கொஞ்சம் சுண்டிடும். அதுக்கு மேல நம்ம லெமன் ஒரு ஹாஃப் மூடி லெமன். நான் என்னோட ட்ரிங்க் எல்லாத்துலயுமே லெமன் சேர்ப்பேன். ஏன்னா இது ஆன்டி ஆக்சிடென்ட், இம்யூனிட்டி பூஸ்டர். சாதாரணமாவே லெமன் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க் அப்படின்னு வரும்போது இன்னும் ஆட் பண்ணும் இந்த ப்ராப்பர்ட்டியை. ஸோ லெமன் ஹாஃப் மூடி வந்து நம்ம இதுல ஸ்குவீஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதாங்க, நம்ம ட்ரிங்க் is ready. நம்ம நைட் பெட்டுக்கு போகும்போது நம்ம சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 1 hour கழிச்சு அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. இதுதான் நம்மளோட லாஸ்ட் ட்ரிங்க். இதை குடிச்சிட்டு நம்ம தூங்கிடணும். அந்த ஸ்டேஜ்ல இதை குடிக்கிறோம். இது போதும். இது ஒரு நாள் 2 நாள் இல்ல, நமக்கு ஒரு நாள் 2 நாள் ஒரு 1 வீக்லயே நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். ஆனா இதுல இந்த ஹோல் ப்ராசஸ நம்ம ஒரு 90 டேஸ், ஒரு நாள் விடாம 90 நாட்கள், ஒரு 3 மாதங்கள் இதை நம்ம பயன்படுத்தும் போதுதான் இதோட பலன் நம்மளுக்கு தெரிய வரும். இது மட்டும் இல்ல, பெரிய எக்ஸசைஸ் பண்ணலைனாலும் நம்ம ஒரு பிரிஸ்க் வாக் பண்ணலாம். இல்ல கீழே வீடு இருந்தா வீட்டை சுத்தி வரலாம். இல்ல மொட்டை மாடியில போய் அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 minutes ஒரு பிரிஸ்க் வாக் பண்ணலாம். சிம்பிள் எக்ஸசைஸ். ஏன்னா அந்த மாதிரி எக்ஸசைஸும் நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரிங்கையும் குடிக்கும்போது அந்த ரிசல்ட்ஸ் இன்னும் ஃபாஸ்டா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை குடிக்கிறோம். இப்போ இந்த முக்கியமா இந்த 3 பொருள் ஏற்கனவே நம்ம வந்து 7 பொருள் இம்யூன் பூஸ்டர்னு ஒரு இதுல சொல்லும்போது அதுல ஒவ்வொரு ப்ராடக்டை பத்தியும் விவரமா சொல்லியிருக்கோம். அதுல வந்து நம்ம மஞ்சப்பொடி, எலுமிச்சையை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த விஷயம் என்னன்னா, வெந்தயம் அப்படிங்கிறது வந்து அதுல குணப்படுத்தாதது ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ தன்மைகள் நிறைந்தது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிறு உப்பசம், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது ரொம்ப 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 எளிமையா சீக்கிரமா அதை சரி பண்ணிடும். வெந்தயத்தை நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில அந்த தண்ணியை வெறுமனை குடிச்சாலே அவ்வளோ பலன் இருக்கு அப்படின்னுவாங்க. வெந்தயத்தை வந்து நம்ம வெறுமனை சமைக்காம சாப்பிட்டாலும் சரி, நம்ம சாப்பாட்டுல பயன்படுத்தும் போதும் சரி, இதோட தன்மை மாறவில்லை. இது என்ன பண்ணணுமோ அதை நம்மளுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கு. முக்கியமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லும்போது பிளட் சுகர் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் சரி, சிறுநீரக கோளாறு உள்ளவங்களுக்கு, சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்களுக்கு அந்த சிறுநீர்ல இருக்கிற சுகரை வந்து அது வெளியேற்றுது. பிளட் அப்படின்னு வரும்போது பிளட்ல இருக்கிற கொலஸ்ட்ராலையும் இது கரைக்க வைக்குது. ரொம்ப ரொம்ப இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஒரு ஹார்ட் இந்த பெல்லி ஃபேட்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, நாள்பட்டு இறுகி இருக்கிற கொழுப்பு சத்துக்கள் எல்லாம் குறைக்கிற ஒரு தன்மை வந்து முக்கியமா வெந்தயத்துல இருக்கு. இதுலயும் உடற்பயிற்சி ரெகுலரா பண்றவங்க அவங்க எப்பயுமே இந்த ட்ரிங்க் குடிக்கிறது இன்னும் அவசியம். என்னன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளோட உடம்பு வந்து ஹீட் ஜெனரேட் பண்ணும்.
ஹீட்டை வந்து தணிக்கணும்னா வெந்தயம் வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள். இந்த தன்மையை வந்து நம்ம பாடி எவ்வளவு தூரம் ஹீட் ஆகுதோ அந்த வெந்தயம் வந்து நம்மள நார்மல் நிலைமையில கொண்டு வச்சுக்கும். இதுல இருக்கிற பொட்டாசியம் வந்து நம்மளோட இதயத்துக்கு ரொம்ப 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 பாதுகாப்பானது. சோ இப்போ நம்ம சாதாரணமா ஒரு வெந்தயம் அப்படின்னு நம்ம சொல்றோம், எவ்வளவு குணங்கள் நிறைந்ததா இருக்கு பாத்தீங்களா? அடுத்து பிளாக் கியூனின், கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து ஒரு இறப்பு, டெத் தவிர மீதி எல்லா விதமான நோய்களுக்கும் ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்றாங்க. இதை இவ்வளவு முக்கியமா சொல்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இந்த கருஞ்சீரக விதைகள்ல ஒரு கெமிக்கல் இருக்கு. அது வந்து தைமோகுவின் அப்படிங்கிறது. இந்த தைமோகுவின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், ஒரு வேதிப்பொருள் வந்து எந்த ஒரு தாவரத்திலையும் கிடையாதான். இது ஏன் இவ்வளவு ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமான ஒரு immunity booster, very rich in antioxidants, அதுக்கப்புறம் அமினோ ஆசிட்ஸ் இதுல நிறைய இருக்கு. Very rich in vitamin, minerals, calcium. So இப்போ இந்த ஒரு பொருள் நம்ம சொல்றோம் இறப்பை தவிர, டெத்தை தவிர மீதி எல்லாத்தையும் குணப்படுத்துது அப்படின்னா முக்கியமான இந்த தைமோகுவின் அப்படின்ற இந்த ஒரு கெமிக்கல். இது ஒரு இந்த கெமிக்கலுக்கு இவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, vitamin C, calcium, iron, minerals, amino acids and antioxidant, இப்படி எல்லா விதமா இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு புற்றுநோய், ஆஸ்மா, பொதுவாக இந்த சுவாசம் கோளாறு சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு. போன் மஜ்ஜியில வரக்கூடிய பிரச்சனைகளை இது தீர்க்குது. பொதுவாகவே நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து நம்ம பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமானது. எந்த விதமான நோய் நொடிகளும் நம்மள அண்டாது. சோ அந்த பொருள் நம்மளோட இந்த ட்ரிங்க்ல இருக்கு. இதுக்கு அடுத்தது ஓமம். ஓமம் வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம கிரைப் வாட்டர் எல்லாம் பார்த்திருக்கோம். சின்ன குழந்தைங்க அழுதுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நீங்க கிரைப் வாட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓமம் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா, அதிகப்படியான பசியை தூண்டுது, நல்ல ஒரு உறக்கத்தை கொடுக்குது. இது ரெண்டும் ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவன் ரொம்ப ஆரோக்கியமான மனுஷன் சொல்லுவாங்களாம். பசிக்கணும், பசிச்சு சாப்பிடணும், வேலைக்கு தூங்கணும். நம்ம படுத்தோம்னா நம்மளுக்கு தூக்கம் வரணும். தூக்கம் வரலனாலோ பசி எடுக்கலனாலோ பாடியில ஏதோ ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஒரு நிலை வரும்போது அது மற்ற நோய்களுக்கும் தாராளமா வரவேற்கும், இன்வைட் பண்ணிக்கும், நம்ம உடம்ப வந்து சீர்கேடாக்கிடும். சோ ஓமத்துக்கு நம்மளுக்கு பசியை தூண்டுறதுக்கும் நல்ல ஒரு உறக்கத்தை கொடுக்கறதுக்குமான ஒரு தன்மை இருக்கு. இது ரெண்டும் சரியாக நம்ம இதை டெய்லி சாப்பிட சாப்பிட இதெல்லாம் நம்மளுக்கு சரியாகும் போது நம்மளுக்கு மற்ற நோய்கள் ஏதாவது இருந்தாலும் அது தானா சரியாயிடும். நம்ம கிரைப் வாட்டர் எல்லாம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா கொடுத்த உடனே குழந்தைங்க தூங்கிடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இதனாலதான். சோ நல்லா ஒரு தூக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவை. இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல, ஒரு ஒர்க் ப்ரெஷர்ல, ஒரு ஸ்ட்ரெஸ்ல தூக்கம்னு ஒண்ணு யாருக்குமே இல்லை. சோ அதுக்கு தேவையான ஒரு பொருள் இந்த ஓமம். சோ இந்த நம்ம 3 பொருட்களையோட மஞ்சள் பொடியையும் லெமனையும் சேர்த்து நம்ம ஒரு ட்ரிங்க் தயாரிச்சிருக்கோம். இந்த ஒரு ட்ரிங்க் நம்ம டெய்லி பெட் டைம்ல எடுத்துக்கிறதன் மூலமா நம்ம உடம்பு ஆரோக்கியமாவும் இருக்கும், எடை குறைந்து ஸ்லிம்மா ஃபிட்டா இருக்க முடியும். சோ ஓரளவுக்கு ஒரு நம்ம குடிக்க போற டீடாக்ஸ் ட்ரிங்க்ல என்னென்ன இருக்கு, அது ஏன் வேலை செய்யுதுங்கிறத பத்தி நான் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு. நான் ரெகுலரா குடிச்சிட்டு இருக்கேன். அதோட ரிசல்ட்னாலதான் நான் இப்போ உங்ககிட்ட இதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் தோணுதோ, உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்க எல்லாருக்கும் ரிப்ளை பண்றேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.